AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மதுரையிலிருந்து தாந்திரிக ஜோதிடர் Dr.பிரகாஷ் அவங்க இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் AstroTamizha நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கம்.
நம்ம சேனல் வந்து தொடர்ந்து இந்த ஆன்மீகம் பரிகாரம் விஷயமா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் அடுத்ததாக வந்து இப்போ நிறைய பேத்துக்கு வந்து லேண்டு சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் வந்து விற்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எளிமையாக ஒரு பரிகாரம்னா என்ன சொல்லுங்க?
ஒன்றும் இல்லாமல் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், சேனல்ஸ்லேயும் சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா, செவ்வாய் தான் பூமிக்காரகன். செவ்வாய் தான் பூமிக்காரன். அதில் ஒரு ப்ராப்ளம், அந்த செவ்வாயை வந்து நம்ம போய் விற்கணும்னு நினைக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா, மண் பாண்டம் செய்யக்கூடியவர்கள், மண்ணை பானையாக பிடிச்சி செய்யக்கூடியவர்கள் வந்து செவ்வாய் தான். ஏன்னா அவங்க தானே வந்து உருவாக்குறாங்க செவ்வாய். அப்போது குரு செவ்வாய் குரு காம்பினேஷன் நம்ம எடுத்துக்கலாம். அவங்களுக்கு இந்த மண்ணை கொண்டு போய் தானமாக கொடுக்கணும். இந்த விற்காத நிலத்தினுடைய மண் இருக்குது பார்த்தீங்களா, அதை தானமாக கொடுக்கணும். அப்போ இந்த தானமாக கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மண்ணையும் அந்த அவங்ககிட்ட இருக்க மண்ணையும் சேர்த்து பானை செஞ்சு சுட்டு விற்பனைக்கு அனுப்பிச்சிருவாங்க. அப்போ அந்த இடம் வித்துரும்ல, புரியுதுங்களா? இது ஒரு சின்ன விஷயந்தான். மண்ணை விற்காத நிலத்தினுடைய மண்ணை நம்ம கொண்டு போய் தானமாக கொடுக்குறோம். சரி சார், இதோட இன்னும் எளிமையான பரிகாரம் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, செங்கல் சூளையில் இந்த மண்ணை கொண்டு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். ரெண்டு விஷயம் சரிங்களா? இல்லை சார், எனக்கு இன்னும் வேகமாக நிலம் முடியணும் அப்படின்னா, முருகன் வந்து செவ்வாயினுடைய காரகத்துவம். அப்போ முருகனுக்கு உகந்த மலர் என்னென்னா செவ்வரளி மலர் தான். இந்த செவ்வரளி மலரில் முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையில போய் மாலை போட்டுவாங்க, போட்டுட்டு வேண்டிக்கிங்க. இல்லை அப்படின்னா சென்னிமலை போயிட்டு வாங்க. சென்னிமலை போயிட்டு வந்தீங்கன்னா அது கண்டிப்பாக அந்த நிலம் விற்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இது மட்டும் இல்லைங்க, செவ்வாயை வச்சு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஆனால் ரொம்ப எளிமையாக கொடுக்கணும். இந்த 3 பரிகாரமே போதுமானதான். முருகனுக்கு செவ்வரளி மாலை செவ்வாய்க்கிழமையில போடணும், மண்பாண்டம் செய்யறவர்களுக்கு அந்த மண்ணை தானமாக கொடுக்கணும், அடுத்து வந்து செங்கல் சூளையில் இந்த மண்ணை கொண்டு போய் தானமாக கொடுக்கணும். இது மூணுமே நம்ம செய்யலாம். இல்லை இதையும் தாண்டி ஒன்றும் இல்லை, ஸ்கூலில் படிக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு செவ்வாழை பழம் தானமாக கொடுக்கலாம். இதை கொடுத்தாலே கண்டிப்பாக இந்த நிலம் விற்றுரும். சரிங்களா?
இப்போ ஒரு சிலருக்கு வந்து இப்போ கடைங்களோ இல்லை குடோனோ இந்த மாதிரியான இடங்கள் வந்து வாடகைக்கு விட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எளிமையாக என்ன பரிகாரம் சார்?
ஒன்றும் இல்லை, இப்போது ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டியிருப்பீங்க. அந்த காம்ப்ளெக்ஸ் ஒரு 10 கடைக்கு யாருக்குமே வாடகைக்கே வரமாட்டேங்கிறாங்க, வந்தாலும் நிரந்தரமாக இருக்க மாட்டேங்கிறாங்க. ஃபஸ்ட்டு வாடகை வர்றதுக்கு ஒரு வழி சொல்கிறேன். உங்களுடைய சனி மூலையில் 7 மெழுகுவர்த்தி தீபம் ஏற்றி வைங்க. 7 மெழுகுவர்த்தியை சாயந்தரம் 6 மணிக்கு போய் ஏற்றி வைங்க சனி மூலையில். ஆட்டோமேட்டிக்காக வாடகைக்கு ஆள் வந்துடுவாங்க. வந்தவங்க நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு கடை வாசல்லையுமே மேலே என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் லேண்டை, அந்த லேண்டை சுற்றி சரிங்களா, நவதானியங்களை ஒவ்வொரு கடையிலையுமே கொஞ்சம் கொஞ்சம் கட்டி வைங்க நிலையில். அவங்க நிரந்தரமாக அங்கே தங்கிடுவாங்க. அவங்க வந்து நீங்கள் கட்டின நவதானியத்தை கூட எடுத்து போடட்டும், ஆனால் நீங்கள் கட்டி வச்சுருங்க.
இப்போ ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணோம், அந்த மாதிரி நவதானியங்கள், 9 வகையான நவதானியங்களை இந்த நிலவாசலில் கட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு ஆள் வந்துடுவாங்க. சனி மூலையில் 7 மெழுகுவர்த்தி ஏற்றுங்க, வாடகைக்கு வராதவங்க கூட வந்துடுவாங்க.
இப்போ நிறைய பேத்துக்கு வந்து இந்த சொத்து பிரச்சனைகள் வந்து பெரிய இஷ்யூவாகவே இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா பரம்பரை சொத்து இருக்கும், அது வந்து இப்போ அவங்க கைக்கு வந்து வராமல் இருக்கும், இல்லைன்னா சொத்தை விற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்?
பூர்வீக சொத்துனே சொல்லுவோம். இப்போ தாய் வழி சொத்து, தந்தை வழி சொத்து. இந்த பூர்வீக சொத்து வந்து நிறைய பேருக்கு பிரச்சனையாகவே இருக்கும். அண்ணன், தங்கச்சி, மாமன், மச்சனன் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, 10 பாகங்களாக இருக்கும். 2 பேர் கையெழுத்து போட வருவாங்க, 2 பேர் கையெழுத்து போட வரமாட்டாங்க. ஆனால் அதெல்லாம் நல்லபடியாக முடியணும் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, முருகனை மட்டும்தான் இந்த இடத்துல எடுத்துக்கிடுவாங்க. சொத்து பிரச்சனை முடியணும்னா அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், புதனையும் சேர்த்துக்கணும். இந்த சொத்து பிரச்சனை முடியும்னா வழக்கறிஞருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பேனா வாங்கி கொடுக்கலாம். இல்லையா பேங்க்கில் இருக்கக்கூடிய கணக்காளர் இருக்கார்ல, அவருக்கு ஒரு பேனா மட்டும் வாங்கி கொடுங்க. புதன்கிழமை நாளில் இந்த சொத்து பிரச்சனை முடிஞ்சிடும். ஆனால் இப்போ இந்த சொத்தை பங்கிட்டு கொள்வதில் பிரச்சனை இருக்கும். எப்படின்னா சகோதரர்களுக்குள்ள கோர்ட்டுக்கே போகாமல் இந்த சமாதானமாகணும், சமாதானமாக வரணும் அப்படின்னா நம்ம மதுரை பக்கத்தில் விரதனூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் அழுதகண்ணீஸ்வரர்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவரை வந்து பார்த்து கண்ணீர் விட்டு அழுது இந்த விஷயத்தை சொல்லிட்டு வாங்க. குடும்பமும் ஒற்றுமையாயிரும், சொத்து உங்களுக்கு நல்லபடியாக முடிஞ்சிடும். இல்லை சார் எங்களுக்கு கோர்ட்டில் பிரச்சனை இருக்குது, சொத்து பிரச்சனை அப்படின்னா மதுரை சோழவந்தான் திருவேகடம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு சிவன் கோயிலில் பிரதோஷ நாளில் பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொத்து பிரச்சனை முடிஞ்சிடும்.
இப்போ நிறைய பேர் வந்து சொத்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும்?
சொத்து எல்லாரும் தான் சேர்க்கணும்னு ஆசைப்படுறோம். நீங்கள் மட்டும் ஆசைப்படல, நான் மட்டும் ஆசைப்படல, எல்லாருமே சொத்து சேர்க்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் யாருக்கெல்லாம் சொத்து நல்லா அமையும் அப்படின்னா பூர்வ புண்ணியம் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ அவர்களுக்கு தான் சொத்து அமையும். பூர்வ புண்ணியம் நல்லா இல்லை அப்படின்னா எவ்வளோ சொத்து சேர்த்தாலும் அது ஒரு நாளைக்கு அதுவே அது மாதிரியே போயிடும். நம்ம முன்னோர்கள் ஆரம்பத்தில் சேர்த்து நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. ஒன்று தாத்தா, அதுக்கடுத்து அப்பா, அதுக்கப்புறம் மகன், மகனுக்கு அப்புறம் பேரன், இந்த மாதிரி 4 ஜென்ரேஷனை பார்த்து நம்மகிட்ட சொத்தை கொடுப்பாங்க. அந்த 4வது ஜென்ரேஷன் அந்த சொத்தை சரிவர வச்சுக்க மாட்டாங்க. 5வது ஜென்ரேஷன் வரும்போது 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம் வந்துடுது, சரிங்களா? அப்போ அங்கே சொத்து நிலையாக யாராலையும் வச்சுக்க முடியாது. யாருக்கும் இந்த சொத்து நிலையான சொத்துன்னு சொல்லவும் முடியாது. ஆனால் சொத்தை உருவாக்குறதுக்கு ஒரு வழி இருக்குது. என்னென்னா நம்ம எந்த அளவுக்கு செலவு பண்ணுறோம் மிச்சம் பண்ணுறோன்றதான் கணக்கு. ஆனால் அதையும் மீறி கிடைத்த சொத்தை பத்திரமாக பாதுகாத்துக்கணும். ஒரு சென்ட் இடம் கிடைச்சா கூட பூர்வீகத்திலேருந்து அதை பாதுகாக்கணும். அப்போ அந்த பாதுகாப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வணங்கிட்டு வரணும். அந்த காவல் தெய்வங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சொத்து நிலைக்கு சொத்து சேரும்.
இப்போ ஒரு சிலருக்கு வந்து இந்த பரம்பரை சொத்துன்னு சொல்றது வந்து வச்சுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்?
பூர்வ புண்ணியம் கெட்டு போயிட்டால் பரம்பரை சொத்து வச்சக்கூடாது. ஐயா நீ பூர்வீகத்திலே இருக்கக்கூடாது, வெளியில் போன்றுவாங்க. அவர்கள் பெண் பிள்ளைகளாக இருந்தால் பூர்வீக சொத்து இருக்குது. இப்போ எங்கள் அப்பாவுடைய சொத்து எனக்கு என்னுடைய தங்கைக்கு இந்த மாதிரி தான் வரும். அதே இப்போ தாத்தா சொத்து அப்படின்னும் போது என்ன ஆகும்னா, அந்த பேரனுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பகுதி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பெண் குழந்தைக்கும் கொடுக்கணும். அதுதான் நிலைக்கும். பங்காளி சொத்து கொலநாசங்க. எப்படிங்க? சிவன் சொத்து கொலநாசம் இல்லை, பங்காளி சொத்து கொலநாசம். அப்போ அண்ணன் தம்பிகளுக்கு சரிவர பிரித்து கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அந்த பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் நீங்கள் அந்த சொத்தை வச்சுக்கலாம். உங்களுக்கு நல்லா இல்லைன்னு தெரியுதா, விற்றுட்டு ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஒரு டொனேஷன் மாதிரி கொடுத்துட்டு மீதி ரூபாயை நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் சொத்தில் ஒரு பகுதியை கோயில்களுக்கோ அல்லது ட்ரஸ்ட்டுகளுக்கோ அல்லது அநாத குழந்தைகளுக்கோ கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த தோஷம் அடிபட்டுரும்.
இப்போ ஒரு சிலர் வந்து வண்டி வாகனம் வாங்குற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கும்போது அவங்க என்ன மாதிரியான இப்போ பைக்கோ காரோ இல்லை பிஸ்னஸ்க்கு உண்டான ஃபோர் வீலர்ஸோ அந்த மாதிரி வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன?
இப்போது வாகனங்கள் வாங்குவதில் நிறைய திருப்பங்கள் இருக்குது. என்னென்னா, ஜாதகத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ 2010 அந்த வருடம் உங்களுக்கு மிகவும் மோசமான வருடம்னு வைங்க. நீங்கள் ஒரு வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு கையில் ஒரு 1 லட்ச ரூபா சேர்த்து வச்சிட்டிங்க. அந்த வண்டி விலை 1.25 லட்ச ரூபா. என்ன பண்ணுவீங்க? 25,000 ரூபா கடன் வாங்கி அந்த வண்டியை வாங்கிட்டு வருவீங்க. ஆனால் அந்த வண்டியுடைய மாடல் என்னன்னு பார்க்கணும். அந்த மாடல் என்ன மாடலாக இருக்கும்? 2010 மாடலாக இருக்கும். நீங்கள் 2010 என்ன பட்டிருப்பீங்க? ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்போது நம் கஷ்டப்பட்ட ஆண்டுகளில் உள்ள வண்டியை செகண்ட்ஸில் வாங்கக்கூடாது, புதுசாக வாங்கலாம். ஏன்னா அந்த வருஷம் நல்லா இருக்கும், நம்ம கையில் பணம் வருதுன்னா புதுசாக வாங்கலாம். இந்த மாதிரி வாகன யோகங்களை இப்படி தான் பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம தசாபுத்தியில் நம்ம எந்தெந்த வருடங்கள் கஷ்டப்பட்டிருக்கோமோ அந்தந்த வருடங்களை பின்னோக்கி நம்ம அந்த வருஷத்துக்கே போகக்கூடாது. கஷ்டப்பட்ட வருடங்களுக்கு திரும்பி போகக்கூடாது. உங்கள் வீட்டில் ஒரு வாகனம் வந்து அது நிலையான சொத்து தானே. இப்போ ஒரு மனிதன் இறந்துட்டா 60 நாளில், ஆனால் ஒரு வாகனம் 60 நாள்னா 15 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம்னாலும் அங்கே தானே இருக்கும். மனிதனால் இருக்க முடியுமா? அப்போ ஒரு வாகனம் வாங்கும்போது கூட, ஒரு புது வாகனம் வாங்கினாலும் சரி, பழைய வாகனம் வாங்கினாலும் சரி, வருடத்தை ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஓ, இந்த வருஷம் நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம், இந்த வண்டியை வாங்கக்கூடாது. அப்போ இந்த வருஷம் நல்லா இருக்கும், புது வண்டியை வாங்கிக்கலாம். பழைய வண்டியை வாங்க வேண்டாம்னு சொல்லலை, பழைய வண்டி யோகம் இருக்கான்னு பார்த்து வாங்கணும். ஜாதகத்தில் மெயினாக வந்து ஜாதகத்தை பார்த்து தான் வண்டியை வாங்கணுங்க. சுக்கிரன் நல்லா இருக்கணும், சனி நல்லா இருக்கான்னு பார்க்கணும், நமக்கு ராகுக்கு இதெல்லாம் நல்லா இருக்கா, எல்லாமே கிரகங்கள் நல்லா இருக்கணும். சார் என் வீட்டில் 4 வண்டி இருக்கு, நான் எந்த ஜாதகமும் பார்க்கல, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு ஒருத்தர் சொல்லுவார். சேனலை பார்த்தா கமெண்ட் போட தான் செய்வார். அவருக்கும் தான் சொல்கிறேன், ஐயா முதல்ல தெரியாது, அதுக்கப்புறம் தான் தெரியும். எங்கேயாவது ஒரு பக்கம் லாஸ் ஆகிக்கிட்டு இருக்கோம். சக்கரை வியாதி மாதிரி இது. எப்படிங்க? சக்கரை வியாதி மாதிரி ஒரு வாகனம் வாங்குறத அந்த வருடம் அந்த தசாபுத்தி நல்லா இருக்கா, கிரகங்கள் நல்லா இருக்கான்னு பார்த்து வாங்குங்கன்னு தான் சொல்கிறேன். நான் சொல்லுவேன், சந்திரன் நல்லா இருந்தால் இந்த கம்பெனியில் கார் வாங்குங்க, குரு நல்லா இருந்தால் இந்த கம்பெனியில் கார் வாங்குங்க நான் சொல்லுவேன். இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்கள்ட்ட நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஜாதகத்தில் எந்த கிரகம் உங்களுக்கு வலிமையாக இருக்கிறது, எந்த கிரகம் தன்னை பெரிய லெவலில் மிகைப்படுத்திக்கிறதோ அந்தனுடைய வாகனத்தை தான் வாங்கணும், இல்லைன்னா வாங்கக்கூடாது. இப்போ மாருதி கம்பெனி நம்ம என்ன சொல்லுவோம், செவ்வாய்க்கு இதுதான். மகேந்திரா கம்பெனி என்ன சொல்கிறோம், இன்னைக்கு செவ்வாயில் தான் வரும். புரியுதுங்களா? இப்படி ஒவ்வொரு கம்பெனிக்குமே ஒரு ஹோண்டா கம்பெனி எடுத்துக்கங்க சந்திரன், டொயோட்டா கம்பெனி சந்திரன், ஒரு ஃபோர்டு எடுத்துக்கங்க. ஃபோர்டு மேக்ஸிமம் வந்து அப்போ எல்லார் வீட்லேயும் இருக்காது, யார்கிட்டயா ஒருத்தர்கிட்ட தான் இருக்கும். அப்போ அந்த வண்டி வந்து என்னென்னா குரு ரேஞ்சுக்கு தான் நம்ம கொண்டு போகணும். ஆனால் ராகு ஃபோர்டு வந்து பிரம்மாண்டம். அப்போ ஒவ்வொரு கிரகம் இருக்குது. ஒரு காருக்கே ஒரு கிரகம் இருக்கும் பொழுது மனிதனுக்கு ஒரு கிரகம் இருக்கும்போது காருக்கு இருக்காதா? என்ன மாடல் வண்டி வாங்கணுன்றத உங்கள் ஜாதகம் பார்த்து வண்டி வாங்குங்க, அது ரொம்ப சிறப்பு. சரிங்களா?
இப்போது அடுத்ததாக வந்து பண விஷயத்துக்கு வரோம் சார். இப்போ நிறைய பேர் வந்து பேங்க்ல வந்து அக்கௌண்ட்ஸ் வச்சுருப்பாங்க, இந்த பேங்க்ல வச்சுருப்பாங்க. ஆனால் பணம் வர வந்து அவ்வளோக்கா இருக்காது, அக்கௌண்ட்டில் வந்து பணமே தங்காதுன்னு சொல்லி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் போது வந்து என்ன பண்ணணும் சார்?
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வங்கிக்கு ஒரு கிரகம். இப்போ சொன்னால வாகனத்துக்கு எப்படி ஒரு கிரகம் இருக்குது, அந்த மாதிரி வங்கிகளுக்கும் ஒரு கிரகம் இருக்குது. இப்போ இந்த வங்கிகளை வந்து யோகியாக பார்த்துக்கணும். இப்போ ஜாதகத்தில் சுக்கிரன் யோகி அப்படின்னா லட்சுமி விலாஸ் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. புதன் யோகி அப்படின்னா கரூர் வைசியா பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சார் குரு யோகி சார் கரூர் வைசியா பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி. அதுக்கு அடுத்து வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் இப்போ ராகு இருக்கார், ஐசிஐசிஐ பேங்க்கு, ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, இதெல்லாம் வந்து ராகுனுடைய இதில் வந்துடும். செவ்வாய் அப்படின்னா நம்ம எந்த பேங்க் எடுத்துக்கணும்னா சூரியனுக்கு கீழே வர்றதான் செவ்வாய். அப்போ ஆர்டர் போடுற இடம் எங்கே? ஸ்டேட் பேங்க்கு. சூரியன் நல்லா இருக்கா? ஸ்டேட் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. State bank, Canara bank, Indian Overseas, Indian bank, bank of இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதையும் தாண்டி
இப்போ ஒரு ஒரு ராசிக்காரங்களுக்கும் எந்த கிரகம் வந்து
நல்லாயிருக்கும் அவங்க தான் அந்த பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். இப்போ நான் இப்போ சொல்கிறல, மேஷ ராசின்னு வைங்களேன். மேஷ ராசினா செவ்வாய் வீடு தான் சொல்லுவோம். அதுக்காக செவ்வாய் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணக்கூடாது. சார் நான் மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் செவ்வாய் பேங்க்கில் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய தாரா பலனை பார்க்கணும். இன்னொன்று அந்த எந்த நட்சத்திரத்தில் போய் நம்ம அக்கௌண்ட் வரும், ஏன்னா நம்மளுடைய சாதக நட்சத்திரத்தில் தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். கேதுவுக்கு எந்த கிரகம் சாதகமோ அந்த கிரகத்தினுடைய பேங்க்கில் தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அதான் சார், நான் கனரா பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தப்ப எனக்கு சேவிங்ஸ் வரல. அப்போ என் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ஆட்சியாக இருக்கார், சந்திரன் நல்லா இருக்கார் பார்த்தேன். அப்போது ஐசிஐசிஐ பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு அங்கே ஓப்பன் பண்ணேன். இன்னைய வரைக்கும் ஸ்டாண்ட் பையாக நின்றுட்டுருக்கேன். என்னென்னா ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுல கூட கிரகம் இருக்குன்றேன். கிரகம் இல்லாமல் எதுவுமே இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்மளுடைய ரஜினிகாந்த் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் போட்டிருப்பார் திருவண்ணாமலை சுற்றி. அவர் ஜாதகத்தில் இந்த விளக்கு போடணுன்ற விதி இருந்தனால அவர் போட்டு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, நிறைய நடிகர்கள் ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க, நல்லா உற்று கவனிங்க. என்னென்னா ஜோதிடம் இல்லாமையோ எந்த ஒரு விஷயம் இல்லாமையோ அதுக்குள்ளே வந்து அதை செய்யவே மாட்டாங்க. கிரகங்களை சரியான முறையில் ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும். நான் எல்லார்ட்டையும் சொல்கிறது அதுதான். வாகனத்துக்கு அதான் சொன்னேன். இப்போ வங்கிக்கு என்ன சொல்கிறேன்னா, சார் எனக்கு சூரியன் யோகியாக இருக்கார், நான் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்? சார் எனக்கு சந்திரன் யோகியாக இருக்கார், நான் எந்த பேங்க்கில்? 9 கிரகங்களும் யோகியை வைத்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடைக்கும். சார் எனக்கு யோகியாக அவயோகியாக செயல்படுறாரு, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் உங்களுடைய லக்னம் எந்த வீட்டில் இருக்குது, லக்னத்தினுடைய தன்மையை ஆராய்ந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இல்லை சார் எனக்கு லக்னமும் வீக்காக இருக்குது சார், அப்போ ராசி மண்டலத்துக்கு போயிருங்க. அந்த ராசி எந்த ராசியினுடைய எந்த ராசி நமக்கு சாதகமோ அந்த ராசியினுடைய பேங்காக பார்த்து அக்கௌண்ட் ஓப்பன். ஏன்னா ராசி கட்டங்களை வங்கிகளாக பிரித்தால், சரிங்களா, முக்கியமான பங்கு எங்கே வரும்னா தனுசு வீட்டுக்கு தான் வரும். ஏன்னா அது பேங்க் வீடு, குரு வீடு. இன்னொன்று பணம், மூல நட்சத்திரம் பேங்க்கு, இப்போ பணம். அப்போ தனுசு ராசியில் இருக்கான் சார், நான் வந்து இந்த வங்கியில் வச்சுக்கலாமானா அது கிடையாது விஷயம். நல்ல தசாபுத்தி ஓடுதான்னு பாருங்கள். ஏன்னா நல்ல தசாபுத்தி ஓடும்போது தான் அக்கௌண்ட்டை நம்ம கரெக்டாக மாற்றணும். தசாபுத்தி சரியில்லை, 5 வருஷம் ஆனாலும் பரவாயில்ல வெயிட் பண்ணுங்கள், 2 வருஷம் ஆனாலும் பரவாயில்ல வெயிட் பண்ணுங்கள். எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஜோதிடத்தில் என்னுடைய சக்ஸஸ் எப்போ அப்படின்றத மட்டும் கேளுங்க. எனக்கு எத்தனை குழந்தைங்க, எங்கள் தாத்தாவுக்கு எத்தனை குழந்தைங்க, இப்படிலாம் கேட்காதீங்க. உங்கள் சக்ஸஸ் எப்போ சார், நான் எந்த வருஷத்துல எந்த வருஷம் நல்லா இருப்பேன் அதை மட்டும் கேளுங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப கவனமாக ஓப்பன் பண்ணுங்கள். ஏனோ தானோ ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மாட்டிக்காதீங்க.
இந்த பொறுத்தார் பூமி ஆழ்வார் மாதிரி பொறுத்து இருக்கணும் டைம்.
அதே தான் பொறுத்தார் பூமி ஆழ்வார். சகோதரி சொன்ன மாதிரி பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஏன்னா இன்னைக்குள்ள டெக்னாலஜி உலகத்தில் யாருமே பொறுமையாக இருக்கிறது இல்லை.
ரொம்ப சிறப்பாக வந்து தாந்திரிக பரிகார முறையில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க சார். இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.